ஒரு தனித்த உள்ள மனிதனாக வாழ விரும்பினான். முடிவு என்ன? பன்றிகள் தின்னுகிற தவிடு கூட அவனுக்கு கிடைக்கவில்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தெய்வ பிள்ளையே, உங்கள் வாழ்க்கையில முதலாவது பி ஹம்பிள், இரண்டாவது பி டிலிஜியன், மூன்றாவது பி டிபெண்டன்ட். தேவனை சார்ந்து வாழுங்கள். உறவுகள் உறவுகள் நல்லது, ஆனால் எந்த நிலையிலும் தேவனை சார்ந்து வாழுங்கள். உங்களுக்கு நான் தேவை, எனக்கு நீங்கள் தேவை. என் அன்பு தேவ பிள்ளையே, உன் போதகருக்கு நீ தேவை, உனக்கு உன் போதகர் தேவை. இன்றைக்கி அநேகர் சொல்கிறாங்க, எனக்கு பாஸ்டரே தேவையில்லை, யாருமே தேவையில்லை, நானே ஜெபம் பண்ணுவேன், நானே வேதம் வாசிப்பேன், நானே பரலோகத்துக்கு போவேன், அப்புறம் சபையே தேவையில்லையே. கவனிங்க, நாம் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்கிறோம். அன்பு தேவ பிள்ளைகளே, பண்டிதர் செல்வின் யூஸ் என்கிற ஒரு தேவமனிதர் சொன்னார், என் ஊழியம் என் மனைவியின் சமையல் அல்ல ஆரம்பிக்கிறது, என் மனைவியின் சமையல் தான் என் ஊழியின் அஸ்திபாரம். அது சாப்பாட்டை பற்றி பேசலை, அந்த ஆரோக்கியமான உணவு, என் மனைவியினுடைய அந்த கண்காணிப்பு. அன்பு தேவ பிள்ளைகளே, டிபெண்ட் ஆல்வேஸ், அதாவது தேவனை சார்ந்து வாழுங்கள், உறவுகளை சார்ந்து வாழுங்கள், யாரையும் உதாசீனப்படுத்தாதீர்கள். ஒருவேளை இன்றைக்கு இளமை இருக்கலாம், இன்றைக்கு வயது இருக்கலாம், பணம் இருக்கலாம், யாரையும் உதாசீனப்படுத்த வேண்டாம். அன்பாவிலே பி டிபெண்டன்ட். நான்காவது நான் சொல்ல விரும்புகிறேன், பி பேஷண்ட். இந்த உலகத்தில் பொறுமை இல்லை, எதற்குமே பொறுமை இல்லை. சின்ன பிள்ளைகளுக்கும் பொறுமை இல்லை, பெரிய ஆட்களுக்கும் பொறுமை இல்லை. பார்க்கிறோமே, அந்த பொறுமையின்மை எத்தனை பெரிய ஆபத்தை விளைவிக்கிறது. அன்பானவர்களே, ஒரு ரேஷன் கடைக்கு போகிறோம், பொறுமையே இல்லை. ஒரு கியூவில் நிற்கிறோம், பொறுமையே இல்லை. ஒரே சத்தம், ஏக வசனங்கள், பொறுமை இல்லை. காரணம் என்னவென்றால் இதுதான் வாழ்க்கை. அதற்காகத்தான் தேவன் நம்மை கற்றுக் கொடுத்திருக்கிறார். எதிர்மறையான மக்கள், எதிர்மறையான சூழ்நிலை, எதிர்மறையான சம்பவங்கள். ஏன் தெரியுமா? To teach you the patient. எனவே தான் திருமறை சொல்லுகிறது, யோபின் பொறுமை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே, முடிவையும் கண்டிருக்கிறீர்களே. இன்றைக்கு மக்களிடத்தில் இல்லாத ஒன்று பொறுமை. அன்பானவர்களே, கொஞ்ச நேரம் பிரசங்கம் அதிகமாயிடுச்சுன்னா உடனே முகம் மாறுகிறது, அதாவது அவருடைய சுபாவங்கள் மாறுகிறது. வாட்சை பார்ப்பது, போதகரை பார்ப்பது, உடனே அதாவது பைபிளை மூடி வச்சுட்டு அப்படி அவரே முறைத்து பார்ப்பது, இதெல்லாம் சபையில் அன்றாடம் நடக்கிறது. என்ன? Be patient. என் அன்பு ஊழியர்களே, உங்களுடைய சபையிலே அன்பானுடைய உங்கள் தலைவருக்கு தலைவர் கீழ்ப்படிந்திருங்கள், அடங்கியிருங்கள், பொறுமையாயிருங்கள். நீங்கள் கூட தலைவராய் மாற முடியும், ஒரு பெரிய காரியம் இல்லை. But be patient. நானும் ஒரு ஊழியரிடத்தில் பதினாறு ஆண்டுகள் அடங்கியிருந்தேன். எனவே தான் இந்த இந்த உங்களோடு நான் பேச எனக்கு அந்த துணிவும் அந்த தெளிவும் இருக்கிறது. Be patient. நான் ஐந்தாவது சொல்ல விரும்புகிறேன், பி சப்மிஷன். அன்பாவிலே, அர்ப்பணியுங்கள். எதற்கு ஆண்டவர் அழைத்தாரோ அதற்கு அர்ப்பணியுங்கள். திரும்ப சொல்கிறேன், இது ஊழியர்களுக்கு எதற்காக அழைக்கப்பட்டோ அதை மட்டும் செய்யுங்கள். தேவை.